அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொதுத்தமிழ் மாதிரி தேர்வு இருபத்தி ஏழு. இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண மாடல் எக்ஸாம்ஸை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டு பிளேலிஸ்ட்டில் பொதுத்தமிழ் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கள்லாம் லைனாக இருக்கும். ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவை கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஐம்பது வினாக்கள் வந்து நான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன். உங்களால் எத்தனை வினாக்களுக்கு சரியாக பதில் சொல்ல முடிஞ்சுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வினாவை ஒரு முறை படிச்சுட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு உண்டான டைம் கொடுப்பேன். அதுக்கப்புறம் நான் ஆன்சர் சொல்கிறதுக்கப்புறம் உங்கள் ஆன்சரையும் என்னோடய ஆன்சரையும் மேட்ச் பண்ணி பார்த்துட்டு எத்தனை வினாக்களுக்கு சரியாக சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக எல்லாருமே சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து ஜிகேக்கு வீடியோ கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஜிகேக்கு ஆல்ரெடி கொஷின் பேங்க் வினாக்கள் தொகுங்க, அந்த வினா வங்கி அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து ரெடி பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வரலாறு, இந்திய தேசிய இயக்கம், இந்திய அரசியலமைப்பு, இந்திய பொருளாதாரம், சயின்ஸு, இந்திய புவியியல், ஸோ இந்த ஆறு புத்தகத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சாயிரம் கொஷின்ஸ் வந்து கொடுத்துட்டோம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் லைன் பை லைனாக. ஸோ இதில் ஜிகேவுக்கு இந்த புத்தகத்தை தவிர வேறு எந்த கொஷினுமே கேட்க முடியாது. அந்த அளவுக்கு தரவாக கொடுத்துருக்கோம் டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்ட்ஸில். இதோட காம்போ ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூறுபா தான். ஓகேங்களா? ஆயிரத்தி இரநூறுபா தான் இந்த ஆறு புத்தகமுமே. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஏதாவது ஒரு புக்கு மட்டும் தேவை அப்படின்னாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஷோ ஆகும், நோட் பண்ணி வச்சுக்கிட்டு மெசேஜ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, வண்டாய் எழுந்து என்பதனை பிரித்தால் எவ்வாறு வரும்? வண்டாய் எழுந்து, வண்டாய் எழுந்து அப்படிங்கிற சொல்லை பிரித்தோன்னா எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா வண்டாய் கூட்டல் எழுந்து அப்படின்னு பிரிக்கலாம். வண்டாய் கூட்டல் எழுந்து. இரண்டாவது வினா, கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டெடுக்கப்பட்டுள்ளன, இதை பிரித்து எழுதுக. இந்த சொல்லை பிரித்து எழுதுக. ஆன்சர் பாருங்க, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. ஓகேங்களா? மூன்றாவது வினா, பெருங்கடல் பிரித்து எழுதுக. பெருமை கூட்டல் கடல். நான்காவது வினா, மிசை என்பதன் எதிர்ச்சொல் காண்க. மிசை என்பதன் எதிர்ச்சொல் கீழே. ஐந்தாவது வினா, பொருந்தா இணையை கண்டறிக. உயிர் முன் உயிர் மணியடி அப்படிங்கிறாங்க. எக்ஸாம்பிள் சரியானது தான். உயிர் முன் மெய்க்கு பனிக்காற்று அப்படிங்கிறாங்க, இதுவும் சரியாக தான் இருக்குது. மெய் முன் உயிர் வருது, அதுவும் ஆளிலை அப்படிங்கிறதும் சரியாக தான் இருக்குது. இந்த மெய் முன் மெய் வர்றதுல கோலாட்டம் அப்படிங்கிறாங்க, இது தவறாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ பொருந்தா இணை அப்படிங்கிறது ஆப்ஷன் டி. பொருந்தா இணையை கண்டறிக. ஆறு பாருங்க, பொருந்தா இணையை கண்டுபிடிக்க. தகழி அகல் விளக்கு, இடர் ஆழி அப்படின்னா துன்பக்கடல், சுடர் ஆழியான் அப்படிங்கிறாங்க, சிவபெருமான் அப்படிங்கிறாங்க, இது தவறு. வெய்ய கதிரோன் அப்படின்னா வெப்பக்கதிர் தரும் சூரியன் அப்படிங்கிற பொருள் வருது. அப்போ ஆப்ஷன் சி தான் பொருந்தாமல் இருக்கு. பொருந்தா சொல்லை கண்டறிக. செங்காந்தல் அப்படிங்கிறது உம்மை தொகை அப்படிங்கிறாங்க, இது தப்பு. ஓகேங்களா? வீசு தன்றல் வினைத்தொகை சரியானது. மலர்க்கை ஓமைத்தொகை சரியானது. சாரை பாம்பு இருபயிரட்டு பண்பு தொகை அப்படிங்கிறதும் சரியான ஒரு சொற்கள் தான். அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிக. வடக்கு, ஸோ அங்கேருந்து வீசுகிற காற்றை நம்ம எப்படி சொல்லுவோம்? வாடை காற்று அப்படிம்போம். இது வந்து சரியாக இருக்கு. அப்படின்னா தெற்குலேருந்து வீசுறது தென்ற காற்று சொல்லுவோம், அதுவும் சரி. மேற்குலேருந்து வீசுகிறத கோடை காற்றும்போம், அதுவும் சரி. கிழக்கு கோடை காற்று அப்படிம்போம், இதுவும் தவறு. ஓகேங்களா? இதில் பொருந்தாதது ஆப்ஷன் டி. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். மரபு பிழையை நீக்கி எழுதணும் அப்படின்னா இந்த இடத்துல என்ன வரும்? கூரை வேய்ந்தனர் அப்படின்னு வரணும். அப்போ ஆப்ஷன் பி சரியானது. பத்து, வழுவு சொற்களை நீக்கி எழுதுக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. வழுவு சொற்களை நீக்கி எழுதணும். ஸோ பாருங்க, என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. அடுத்தது மரபு பிழையற்ற தொடரை காண்க. மரபு பிழையற்ற தொடர். கோழி கொக்கரிக்கும் நரி ஊளையிட்டது அப்படிங்கிறது சரியானது. பன்னிரெண்டு, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. மித்ஸ் மைத் அப்படின்னா தொன்மம் அப்படிங்கிறது சரியா இருக்கு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்ய. சரியான வேர்ச்சொல். ஓகேங்களா? செல்றான் தப்பு, வந்தானுக்கு வந்து தப்பு வேர்ச்சொல், கொன்றானுக்கு கொள் அப்படிங்கிற வேர்ச்சொல் வந்து சரியாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் சி சரியானது. பதினான்கு, மகிழ்ந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறி. மகிழ்ந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் என்ன அப்படின்னா மகிழ். பதினைந்து, வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. உறங்கு. உறங்கு அப்படின்னா உறங்கினாள் அப்படிங்கிற பொருள் வரும் வினைமுற்று. படித்து வந்தான் இது எவ்வகை எச்சம்? படித்து வந்தான் அப்படிங்கிறது எவ்வகை எச்சம்னா வினையெச்சம். அடுத்த வினா, கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக.
ஸோ அதில் அகர வரிசையில் ஃபஸ்ட்டு தா இருக்கிறது தான். ஓகேங்களா? தவம், தாலாட்டு, தேடி, தொட்டி, தோட்டம். கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. ஸோ இது சா வரிசை. ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சா இல்லை எதுலேயுமே. ஸோ அடுத்தது சா வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சி தான். ஓகேங்களா? அப்போ சினம், சீற்றம், சூடு, பொழிப்பு, சேவடி. அடுத்து பாருங்கள், கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்து. நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து மா வரிசை. ஓகேங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு மா இருக்கிறது எங்கே இருக்குது? மரம், மாண்பு, மீள் பார்வை, மேடை, மௌனம். ஸோ இந்த மாயே கொடுக்காம மா கொடுத்துருந்தா அது இதில் தான் ஃபஸ்ட்டாக வரும். புரியுதுங்களா? ஸோ அகரவரிசைங்கிறது மா வரிசையில் மா ஃபஸ்ட் இருக்குன்னு நம்ம சூஸ் பண்ணுறோம். இருபது, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். பல வகையான மங்கள பொருள்களை முறையாக வைத்தனர். இது தொடர் கரெக்டாக இருக்குது. முறையாக பல வகையான பொருள்களை மங்கள மங்கள பொருள்களை பல வகையான. ஸோ எல்லாமே தப்பாக இருக்கா? ஆப்ஷன் ஏ மட்டும் சரி. இருபத்தி ஒன்று, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. மணிமேகலை சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டாள். மணிமேகலை சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டாள். மணிமேகலை எங்கு சென்று உணவிட்டாள்? எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடர கண்டறியணும். தன்வினை தொடர கண்டறியணும். பாருங்க, அவர்கள் நன்றாக படித்தனர் அப்படிங்கிறது தன்வினை தொடரில் வரும். அவர்களை நன்றாக படிக்க வைத்தார் அப்படிங்கிறது பிறவினையில் வந்துடும். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. செய்வினை தொடர நம்ம கண்டடிக்கணும். இதில் செய்வினை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செய்யப்பாட்டு வினை. அவனை திருந்தச் செய்தான் பிறவினை. அப்பா சொன்னார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல செய்வினை. ஓகேங்களா? அப்பா சொன்னார். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுது. கீரியும் பாம்பும் போல. இந்த உவமை கூறுற பொருள் என்னென்னா பகமை தான். கீரிக்கும் பாம்புக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்க போது. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் கரன்சி நோட். கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள். இருபத்தி ஆறு, பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறி. பிறமொழி சொற்கள் கலவாத தொடர் அப்படின்னா காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை பாய்மரக்கப்பல்கள். ஸோ மன்னிக்கும் தப்பு, லக்ஷ்மி தப்பு. ஸோ இவ்வருடம். ஓகேங்களா? திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவு. திருச்சிராப்பள்ளியின் திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவு வந்து திருச்சி. திருநெல்வேலியோட மருவு என்ன? இருபத்தி எட்டு பாருங்கள். திருநெல்வேலியோட மருவு பெயர் வந்து நெல்லை.
இருபத்தி ஒன்பது சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். தேன், மழை, வான், செய், பூ என்னும் சொற்களை கொண்டு உருவாக்கினால் வரும் தவறான சொல் எது? உருவாக்கினால் வரும் தவறான சொல், தவறான சொல் பாருங்கள். வான்மழை இது சரியான சொல். பூமழை இதுவும் சரியான சொல். வான்சை இது தவறாக இருக்குது. வான்சைன்னு ஒரு அர்த்தமே கிடையாது. தேன்மழை இதுக்கும் அர்த்தம் இருக்குது. ஸோ அப்போ சி தான் தவறானது. சரியான சொல் எது? வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் டேஷ் நின்றனர். வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர் அப்படிங்கிறது சரியானதாக இருக்கும். பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. ஸோ மலர் வீட்டுக்கு செல்வாள் அப்படிங்கிறாங்க, நிகழ்காலம்ங்கிறாங்க. இது தப்பு. செல்வாள் அப்படின்னாலே எதிர்காலம். கண்ணன் வந்தான் அப்படிங்கிறது எதிர்காலங்கிறாங்க, இதுவும் தப்பு. ஏன்னா அது இறந்த காலம், வந்துட்டான். கண்ணன் வருவான், இது எதிர்காலமாக இருக்கணும், இது இறந்த காலம்னு போட்டிருக்காங்க, அப்போ இதுவும் தப்பு. மலர் வீட்டுக்கு சென்றாள் இறந்த காலம். ஸோ இது சரியாக இருக்குது, ஏன்னா போயிட்டா. கபிலன் பேசினான், இது எந்த காலத்தை குறிக்கும்? பேசினான் என்பது எந்த காலத்தை குறிக்கும்? பேசிட்டான் அப்படின்னாலே அது இறந்த காலமாயிடுது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், திருக்குறள் கருத்தின் அடிப்படையில் அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உலகு. ஸோ சின்ன வயசுலேருந்து படிச்சிருப்போம், நீரின்றி அமையாது உலகு. அடைப்புக்குள் உள்ள சொல், அடைப்புக்குள் உள்ள பூவின் நிலை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொருத்துக. செம்மல். செம்மல்னா என்ன? பூ வாடின நிலையை தான் செம்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பத்தி ஐந்து இருபொருள் தருக. மாலை, இதனுடைய இருபொருள் என்ன? பூ மாலையையும் குறிக்கும், மாலை பொழுதையும் மாலை அப்படிங்கிறது குறிக்கும். முப்பத்தி ஆறு இருபொருள் தருக. நூல். ஆடை தைக்க உதவுறது நூல் தான், மூதுரை ஒரு அறநூல். முப்பத்தி ஏழு குறில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடு அறிக. கொடு கோடு, கொடு கோடு. கொடுனா தருதலை குறிக்கும், கோடுனா நேராக வரைதலை வந்து குறிச்சிரும். எர்த்வாம், இதை தமிழ் தமிழ்படுத்தணும். எர்த்வாம் அப்படிங்கிறது அதோட தமிழ் என்ன? நாங்கூழ் புழு, நாங்கூழ் புழு அப்படின்னு வரும். அடுத்து முப்பத்தி ஒன்பது கலைச்சொல் அறிக. ரெஸ்பான்சிபிலிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா கடமை, ரெஸ்பான்சிபிலிட்டினா கடமை, கீழே இருக்க ஆப்ஷன். ஓகேவா? நாற்பது மெய்கீர்த்தி என்ற பெயர் யாருடைய காலத்தில் வந்தது? மெய்கீர்த்தி என்ற பெயர் யாருடைய காலத்தில் வந்தது அப்படின்னா சோழனுடைய காலத்தில். கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு தாமே இட்ட பெயர் என்ன? கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு தாமே இட்ட பெயர் ராமாவதாரம். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் அடுக்கு தொடரை கண்டறிக. கீழ்கண்டவற்றுள் அடுக்கு தொடரை கண்டறிக. பிடி பிடி அப்படிங்கிறது அடுக்கு தொடர்.
வறுக்கை என்ற சொல்லின் பொருள் என்ன? வறுக்கை என்ற சொல்லின் பொருள் என்ன? பலாப்பழம். பலாப்பழம். நாற்பத்தி நான்கு வந்து பார்க்க போகிறோம். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. தமிழ்த்தாயின் ஆணிவேர் துளிர்த்த இடம் மதுரை. பிழை திருத்துதல், சரியான பதிலை தேர்ந்தெடு. ஸோ இதில் வந்து ஓர் ஏரி அப்படிங்கிறது சரியாது. அதாவது உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரும், உயிர்மைக்கு முன்னாடி ஒரு வரும். ஓகேங்களா? பிழை திருத்துதல், சரியான பதிலை தேர்ந்தெடு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அதை வச்சு ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஒரு கடல். பிழையற்ற தொடரை எழுதுக. வலப்பக்க சுவற்றில் எழுதாதே, வலது பக்க சுவற்றில் சுவரில் எழுதாதே, வலப்பக்க சுவரில் எழுதாதே. இதுதான் சரியானது. Option C. கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கு சரியான விடை. வேலுநாச்சியாரை பற்றி. ஓகேங்களா? நான் டக்குன்னு படிக்கிறேன் பார்த்துக்கோங்க. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். பன்மொழி புலமையும் போர் பயிற்சியும் பெற்றவர். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளித்தார். அமைச்சர் தாண்டவராயரும் தளபதிகளாகிய பெரிய மருது, சின்ன மருது மற்றும் சிலரும் உடன் இருந்தனர். ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் தலைமை ஏற்றனர். வேலுநாச்சியாரை காட்டிக் கொடுக்கும்படி உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினர். மறுத்ததால் அவளை கொன்றுவிட்டனர். உடையாளின் பெருமையை அனைவருக்கும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு ஒரு நடுகல் நடப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து கொஷினுக்குள்ளே போயிடலாம். ராமநாதத்தை ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் யார்? செல்லமுத்து. முத்து வடுகநாதர் எப்பகுதியை ஆட்சி செய்தார்? சிவகங்கை. வேலு நாச்சியாரின் அமைச்சர் யார்? வேலு நாச்சியாரின் அமைச்சர் தாண்டவராயர். வேலு நாச்சியார் யாருடைய நினைவாக நடுகல் நட்டார்னா உடையாள் அவர்களுடைய நினைவாக நடுறாரு. ஆண்கள் படைப்பிரிவின் தலைமை பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டது? மருது சகோதரர்கள்ட்ட கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த ஐம்பத்தி இரண்டு வினாக்கள் முடிஞ்சிருச்சு. இதில் நீங்கள் எத்தனை கொஷின் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.